Praise the Lord brothers and sisters. Vedha vina vidai episode 39இல் தீத்து புத்தகத்திலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. எந்த தீவார் ஓயா பொய்யர்? ஆப்ஷன் ஏ கிரேத்தா தீவார், ஆப்ஷன் பி கீயு தீவார், ஆப்ஷன் சி சீப்புரு தீவார், ஆப்ஷன் டி சாமு தீவார். சரியான விடை ஆப்ஷன் ஏ கிரேத்தா தீவார். வசன இருப்பிடம் தீத்து 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 2. சுத்தமுள்ளவர்களுக்கு டேஸ் சுத்தமாயிருக்கும். ஆப்ஷன் ஏ அனைத்தும், ஆப்ஷன் பி எல்லாம், ஆப்ஷன் சி சகலமும், ஆப்ஷன் டி பலவும். சரியான விடை ஆப்ஷன் சி சகலமும். வசன இருப்பிடம் தீத்து 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கேள்வி எண் 3. சகல விதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்க வேண்டியவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ எஜமான், ஆப்ஷன் பி வேலைக்காரர், ஆப்ஷன் சி கண்காணியானவன், ஆப்ஷன் டி விசுவாசிகள். சரியான விடை ஆப்ஷன் பி வேலைக்காரர். வசன இருப்பிடம் தீத்து 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 4. யாருக்கு இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலக வேண்டும்? ஆப்ஷன் ஏ வேலைக்காரர், ஆப்ஷன் பி எஜமான், ஆப்ஷன் சி வேத புரட்டன், ஆப்ஷன் டி கண்காணியானவன். சரியான விடை ஆப்ஷன் சி வேத புரட்டன். வசன இருப்பிடம் தீத்து 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கேள்வி எண் 5. பட்டணங்கள் தோறும் யாரை ஏற்படுத்தும்படி பவுல் தீத்துவை கிரேத்தா தீவில் விட்டு வந்தார்? ஆப்ஷன் ஏ மூப்பரை, ஆப்ஷன் பி எஜமானை, ஆப்ஷன் சி அதிகாரியை, ஆப்ஷன் டி இளைஞரை. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூப்பரை. வசன இருப்பிடம் தீத்து 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். கேள்வி எண் 6. கண்காணியானவன் யாரை கண்டனம் பண்ண வல்லவனாயிருக்க வேண்டும்? ஆப்ஷன் ஏ மூப்பரை, ஆப்ஷன் பி எதிர் பேசுகிறவர்களை, ஆப்ஷன் சி எஜமானை, ஆப்ஷன் டி உக்கிரானக்காரனை.
சரியான விடை ஆப்ஷன் பி எதிர் பேசுகிறவர்களை. வசன இருப்பிடம் தீத்து 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 7. எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க பிரசன்னமானது எது? ஆப்ஷன் ஏ தேவ அன்பு, ஆப்ஷன் பி தேவ பக்தி, ஆப்ஷன் சி தேவ வரம், ஆப்ஷன் டி தேவ கிருபை. சரியான விடை ஆப்ஷன் டி தேவ கிருபை. வசன இருப்பிடம் தீத்து 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கேள்வி எண் 8. தேவன் எதை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார்? ஆப்ஷன் ஏ பரிசுத்த ஆவியை, ஆப்ஷன் பி தேவ பக்தியை, ஆப்ஷன் சி அன்பின் ஆவியை, ஆப்ஷன் டி தேவ கிருபையை. சரியான விடை ஆப்ஷன் ஏ பரிசுத்த ஆவியை. வசன இருப்பிடம் தீத்து 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 9. அப்பிரயோஜனமும் வீணுமாயிருப்பது எது? ஆப்ஷன் ஏ தர்க்கங்கள், ஆப்ஷன் பி சண்டைகள், ஆப்ஷன் சி வம்ச வரலாறுகள், ஆப்ஷன் டி இவை அனைத்தும். சரியான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். வசன இருப்பிடம் தீத்து 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கேள்வி எண் 10. கீழ்கண்டவர்களுள் நியாயசாஸ்திரி யார்? ஆப்ஷன் ஏ தீகிக்கு, ஆப்ஷன் பி அர்த்தமா, ஆப்ஷன் சி சேனா, ஆப்ஷன் டி அரிஸ்தர்க்கு. சரியான விடை ஆப்ஷன் சி சேனா. வசன இருப்பிடம் தீத்து 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்களும் உங்கள் மதிப்பெண்களை கமெண்ட்ல எங்களுக்கு தெரிவியுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.